அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi சீரியலில் வந்து கண்டிப்பாக இவங்க வந்து விஜய் காவேரியை, அதாவது வி நம்மளோட வீக்காவை கண்டிப்பாக சேர்த்து வச்சுட்டு தான் இவங்க போவாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்ச விஷயந்தான். எல்லாருமே கமெண்ட்ஸில் நிறைய வந்து வெண்ணிலாவை வந்து அவங்கள பற்றி சொல்லிகிட்டே இருக்காங்க. நிச்சயமாக அவங்க வந்து சேர்த்து வச்சுட்டு தான் போவாங்க அப்படிங்கிறதான். அவங்களுக்கு வந்து விஷயம் எல்லாமே தெரிய வந்துடுச்சு அப்படின்னாலே விஜய் நீ நல்லாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேர்த்து வச்சுட்டு தான் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு நாள் வந்து லைவில் வந்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கரெக்டாக சொன்னாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி வெண்ணிலா கேரக்டரை கொண்டு போகல, கொண்டு போக மாட்டாங்க, சேர்த்து வச்சுட்டு தான் போவாங்க. அதாவது விஜய் காவேரியை சேர்த்து வச்சுட்டு தான் வெண்ணிலா கேரக்டர் வந்து முடியும். அதனால நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை, வீக்கா ஒன்லி வீக்கா மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து வெண்ணிலாவே சொல்லியிருப்பாங்க லைவில் வரப்போ. அப்போ வந்து கண்டிப்பாக இப்போ ஃப்ளாஷ்பேக்காக அது இதுன்னு போனால் கூட விஜய் வந்து கஷ்டப்படுறத பார்த்துட்டு விஜய் வந்து என்னோடய லைஃப்பில் இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துருச்சு வெண்ணிலா அப்படின்னு விஜய் சொல்லும் போது அப்போ விஜய்க்காக நம்ம வந்து எல்லாத்தையுமே மாற்றிக்கணும், விஜய் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க இல்லையா வைசாலி, அதாவது வெண்ணிலா. அந்த மாதிரி நினச்சி விஜய் காத்து காவேரி தேடி விஜய் வீட்டுக்கு காவேரி வீட்டுக்கு போய் காவேரி விஜய் கண்டிப்பாக அவங்க சேர்த்து வச்சுட்டு தான் போவோம் போவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. பாவம் வெண்ணிலாவை யாரும் திட்டாதீங்க, விடுங்க, பாவம் இல்லையா அந்த பொண்ணு. கண்டிப்பாக வந்து அந்த பொண்ணு வந்து கண்டி செம்மையாக விஜயோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சேர்த்து வச்சுட்டு தான் போவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா?